இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Bases Pay, secure digital payments with multiple features and great success rate.
O H Bhakti YouTube channel நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கம். நான் உங்கள் ரேவதி ராஜேஷ் கண்ணா. ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சதய நட்சத்திரங்க. சதய நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தேழு நட்சத்திரத்துலேயே இந்த சதய நட்சத்திரம் தான் நூறு நட்சத்திர கூட்டமாக இருக்குங்க. நீங்கள் சதய நட்சத்திரம் அன்னைக்கு நீங்கள் பாருங்கள், நூறு நட்சத்திரம் அப்படியே பஞ்சாக இருக்கும். ரொம்ப பிரகாசமான நட்சத்திரம். ஸோ இது என்ன சொல்லுவாங்கன்னா சாஸ்திர புத்தகத்தில் பூங்கொத்து போல காட்சி தரும் அப்படின்னு சொல்கிற நட்சத்திரம் வந்து சதய நட்சத்திரம். சதய நட்சத்திரம்னானே நிறைய பேருக்கு தெரியும். ராஜராஜ சோழன் பிறந்த நட்சத்திரம், யமதர்மர் பிறந்த நட்சத்திரம், இதெல்லாம் வந்து சதயத்துக்கு உண்டான சிறப்பு. எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னா சதய நட்சத்திரம் ராகு நட்சத்திரம், ராகுனா ஃப்ராடு, ராகுனா போதைக்கு அடிமை. ஆனால் இருபத்தேழு நட்சத்திரத்துல திருவாதிரை, சுவாதி, சதயம் இதில் பிறந்தவங்க அவங்களோட ஜென்மத்தில் இருக்கக்கூடிய, அதாவது என் வம்சாவளியில் வீடு இல்லைங்க, சொந்த வீட்டில் வாழ்ந்ததில்லை, என் வம்சாவளியில் யாருமே படித்ததில்லை, என் வம்சாவளியில் யாருமே டாக்டர் இல்லை, அதாவது இல்லாத ஒன்றை பேர் புகழோடு உட்காரக்கூடிய நட்சத்திரம்னா திருவாதிரை, சுவாதி, சதயம். அதில் இந்த சதய நட்சத்திரம் வந்து தன்னுடைய இமேஜை காப்பாற்றிக்கிறதுக்கு என்னென்ன செய்யணுமோ செய்வாங்க. அதுதான் சதயத்தில் இருக்கக்கூடிய சீக்ரெட். இப்போ இந்த சதய நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் ஒருத்தர் பிறந்திருக்காங்க அப்படின்னு எடுத்துக்கிறீங்களேன், இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மடம் வைக்கக்கூடியவர்கள், நிறைய ஆசிரமம் வைக்கக்கூடியவங்க, ஸ்கூல் கட்டி பாடம் சொல்லித்தரக்கூடியவங்க, டியூஷன் இன்ஸ்டியூட்டே நல்லா பெருசாக ஓப்பன் பண்ணி உட்காரக்கூடியவங்க, நிறைய வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைனில் டீச் பண்ணுறது, ஆன்லைனில் ஒரு விளம்பரப்படுத்துகிறாங்க, ஆன்லைன் மீடியா இதுலலாம் ஃபேமஸ் ஆகக்கூடியவங்க வந்து சதய நட்சத்திரம் ஒன்றாம் பாதம். அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த சதய நட்சத்திரத்தில் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்க அப்படின்னு எடுக்கும்போது ஒரு சிலருக்கு காதல் பிரேக்கப் ஆகுறதுலையும் சரி, காதல் திருமணத்துக்கு பிறகு அது விவாகரத்தில் முடிக்கிறதும் இந்த சதயம் ஒன்றாம் பாதம். இதில் அவங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது சிறப்பாக இருக்கும். அதே போல் சதயம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா மூதாதையர்னு வருங்க. சதய நட்சத்திரத்தில் ஒருத்தர் பிறந்திருக்காங்க உங்கள் வீட்டிலனா உங்களோட மூதாதையருடைய ரீபர்த் தான் அதுன்றதையும் தாராளமாக எழுதி வச்சுக்கோங்க. தாத்தா மாதிரியே பண்ணுறான் பாரு, அந்த காலத்தில் எங்கள் அப்பா வேட்டைக்கு போகிற மாதிரியே எல்லாத்தையும் இது பண்ணுறான் பாரு, பரப்பி வச்சு அட்டகாசம் பண்ணுறான், சொல் பேச்சு கேட்க மாட்றான், இப்போவே பிடிவாதம் இருக்கு அவங்க தாத்தா மாதிரி பாட்டி மாதிரி அப்படின்னு சொல்கிறாங்கன்னா அது சதயம். அடுத்தது வந்து சதயம் ரெண்டாம் பாதம். நான் சொல்கிறது தான் கரெக்டு, வேற யாரும் பேசாதீங்க, நீங்கள் பேசுறதெல்லாம் தப்பு, உங்களுக்கு தெரியாமல் பேசுகிறீங்க, புரியல உங்களுக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய ஆர்கியூமெண்ட் பண்ணக்கூடியவங்க சதயம் ரெண்டு. ஏன்னா சதயம் ரெண்டுன்னு சொல்லும்போது நவாம்சத்தில் மகர வீடு வந்துடுங்க. ஸோ எந்த ஒரு விஷயத்தையும் ஹைப்பராக ஹேண்டில் பண்ணக்கூடியவங்க சதயம் ரெண்டு.
இவங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணை வந்து பார்த்திங்கன்னா தாயாகவே மாறிடுவாங்க. இவர் இப்படி தாங்க பண்ணுவாங்க, இவங்க இப்படி தாங்க பண்ணுவாங்க, ஆனால் நல்ல குணம் இருக்குங்க. உங்களை ஒரு நல்லா புரிஞ்சிக்கிட்ட லைஃப் பார்ட்னர் தான் வருவாங்க சதயம் ரெண்டு. ஆனால் இவங்களுக்கு அதோட வேல்யூ ரொம்ப கம்மியாக தான் தெரியும். ஸோ சதயம் ரெண்டு அடிமை மாதிரி வேலை செய்யக்கூடியவங்க. ஆனால் லைஃப்பில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு உயர்வு நிலைன்னு வரும்போது சில இடங்களில் கொஞ்சம் ட்ரிக்ஸை மாற்றி யூஸ் பண்ணுவாங்க. ஃபெயிலே ஆகிட்டு இருப்பான் பையன், ஒரு எத்திக்ஸை யூஸ் பண்ணி பாஸ் ஆகிடுவான். ஆனால் கண்டுபிடிக்க முடியாது அவங்கள. ஆனால் ஏதாவது ஒரு சீக்ரெட் உள்ளே இருக்கும். சந்தர்ப்பத்தை கரெக்டாக பயன்படுத்தி அவங்க ஒரு பதவியிலையோ இல்லைன்னா ஒரு காலேஜில் வந்து ஹரியஸை கிளியர் பண்ணுறதோ இல்லை ஒரு ஜாபில் போய் உட்கார்றதோ இந்த சதயம். ஸோ ஒருத்தருடைய ஃபார்முலாவை ஒரு இனுக்கு தெரிஞ்சிட்டாலே போதும், இவங்க அதை கிரியேட் பண்ணி இவங்க ஒரு வேறு லெவலுக்கு போயிடுவாங்க. ஏன்னா சுயமாக வர்றது சதயம் ரெண்டுக்கு வராது, அடுத்தவங்களை நாடி அதில் ஜெயிச்சு வர்றது தான் சதயம் ரெண்டு. சதயம் மூணு டிப்ரெஷனோட உச்சக்கட்டம். ஆனால் அவங்க இல்லத்துலேயும் சரி குடும்பத்துலேயும் சரி எல்லாரையும் சமமாக பார்க்கக்கூடியவங்க. நல்ல ஒரு பதவியில் உட்காருவாங்க. அந்த பதவியவே லைஃப் லாங். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்து வீட்டில் போஸ்ட்மேன் இருந்தார், காலை எழுந்திரிப்பார், வேலைக்கு போவார், வரு ஈவினிங் வருவார், சாப்பிடுவார், நியூஸ் பார்ப்பார், படுத்துடுவார். இதுதான் ரொட்டீன் ஒர்க்னா சதயம் மூணு. ஒரே வேலை, அதில் ஹையரும் கிடையாது, டீப்ரோமோட்டும் கிடையாது, ஒரே வேலையை பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஆனால் இந்த சதயம் மூணுன்னு எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா ராஜராஜ சோழன் பிறந்ததும் சதயம் மூணு. இதில் இவருக்கு உண்டான ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம இந்த மாதிரி இருக்கிறது அடுத்த ஜென்ரேஷன் அப்படி இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்கான ஐடியா என்னவோ அதெல்லாம் செய்யக்கூடியவங்க. பசங்களை நல்லா படிக்க வைக்கணுன்ற எண்ணம் கொண்டவங்க சதயம் மூணு. என் ஜென்ரேஷன் தான் இந்த மாதிரி ஆயிடுச்சு, அடுத்த ஜென்ரேஷன் நல்லா சிறப்பாக வாழணும் அப்படின்னு யோசிக்கக்கூடியவங்க சதயம் மூணு. அதே போல் உடம்புல சுத்தமாக நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப கம்மியாக இருக்கிறதும் தான் அது. ஸோ இனி அடுத்து பார்க்க போகிற உணவுகள், வண்ணங்கள் இதெல்லாம் பயன்படுத்தும் போது, விருட்சம் அதெல்லாம் பயன்படுத்தும் போது சிறப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். சதயம் நாலு வாழ்க்கையில் என்னென்ன இன்பங்கள் இருக்கோ அதெல்லாம் சந்திச்சிருவாங்க. அதே போல் கடைசியில் நான் சன்னியாசியாக போகிறேன், தனிமையை விரும்பக்கூடியவங்களும் இந்த சதயம் நாலு. அதே நேரத்தில் தன்னோட வாழ்க்கை பயணத்தில் முக்கிய உறவோட இழப்பு இவங்களுக்கு ஆள் மனசு தாக்கமாக இருக்கும். ஒரு அப்பாவோட இறப்பாக இருக்கலாம், இல்லை ஒரு ஃப்ரெண்டோட இறப்பா சாரி ஒரு ஃப்ரெண்டோட இறப்பாக இருக்கலாம். அந்த இறப்பு வந்து பார்த்திங்கன்னா ஆள் மனசில் பாதிச்சு இருக்கும். அந்த டிப்ரெஷன் வந்து ஒரு கவுன்சிலிங் போகும்போதோ ஒரு விஷயம் போகும்போது தான் தெரியும். ஆனால் இவங்க போக மாட்டாங்க. தன்னை மிஞ்சினவங்க யாரும் கிடையாது அப்படின்ற ஒரு எண்ணம் கொண்டவர்கள் சதய நட்சத்திரம். ஆனால் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட், நீங்கள் சில பிளானட்டரி பொசிஷன், இப்போ சதயத்னா ராகு, ராகு புதன், ராகு சனி, ராகு புதன் சனி சந்திரன் சேர்ந்துருக்குன்னா சொல்லுங்கள், அவங்கக்கிட்ட நெகட்டிவ்னஸ் அதிகமாக இருக்கும், போதைக்கு அடிமையாகுவாங்க, அதெல்லாம் சொல்லலாம். ஆனால் சதய நாலாம் பாதம் புஷ்கரண நவம்சம். ஸோ லைஃப்பில் வந்து எப்படியும் ஜெயிச்சிருவாங்க, ஆனால் ஒரு இறப்பினுடைய தாக்கம் இவங்களுக்கு இருக்கும். ஸோ சதய நட்சத்திரத்துக்குண்டான அதிபதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராகு. சதய நட்சத்திரத்துக்குண்டான மிருகம் என்னென்னா பெண் குதிரை. ஸோ இந்த பெண் குதிரை நீங்கள் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அதிக ஹீட்னஸ், ஸ்கின்னு ரஃப்பாக இருக்கும். ந அதாவது பார்க்குற பார்வையே வித்தியாசமாக இருக்கும் இந்த சதய நட்சத்திரக்காரர்கள். அஸ்வினி வந்து ஆண் குதிரை, சதயம் வந்து பெண் குதிரை. ஸோ இவங்க அந்த குதிரைக்கு வந்து லா இது கட்டியிருப்பாங்க துணி, இல்லைன்னா இப் இப்படி பார்க்கும். இப்போ சில ஆக்டர்ஸ்லாம் இருப்பாங்க, ஒன்றரை கண்ணு மாதிரி இருப்பாங்க. ஸோ ரெண்டாம் அதிபதி சதயத்தை சம்மந்தப்பட்டுச்சுன்னா கண் பார்வையே வித்தியாசமாக இருக்கும். ஸோ இவங்க வழிபட வேண்டிய தெய்வம் அதிதேவதை என்னன்னு பார்த்தீங்கன்னா குபேரன். ஸோ வாழ்க்கையில கர்ம வினையும் சரி நீங்கத்துக்கு, ஆயுள் தீர்க்கம் ஏற்படுறதுக்கு, நிம்மதியாக வாழத்துக்கு வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ஆதிசேஷன். பெருமாள் படுத்திருக்கக்கூடிய படுக்கையாக இருக்கக்கூடிய ஆதிசேஷன். எங்கெல்லாம் நாகர்கோவில் இருக்குது, எங்கெல்லாம் நாக சிற்பங்கள் இருக்குது, அங்கே போய் ஒரு ரெண்டு நிமிஷம் தியானம் பண்ணிட்டு வாங்க, சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். விருட்சம் கடம்ப மரம், மரத்துலேயே ரொம்ப ஸ்ட்ராங்கானதுங்க கடம்ப மரம். கடம்ப மரத்தில் ஒரு கட்டிலோ ஒரு இதுவோ பண்ணி வைங்க, சிறப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த திரு திருத்தணியில் கூட கடம்ப கடம்பன் தோப்புன்னே இருக்குது, அதில் ஒரு அம்பாள் இருக்காங்க, கன்னி தெய்வமாக அங்கே வச்சுருக்காங்க. அந்த இடத்துக்கு போயிட்டு வந்தாலும் சிறப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். வண்ணம் dark colours, dark blue, dark red, இந்த டார்க் கலர்ஸ் இருக்கக்கூடியது எல்லாமே சதயத்துது. பூக்கள் பேசும்போது பார்த்தீங்கன்னா கதம்பம் பூ. ஏன்னா கதம்பம் பூவில் வந்து ஒரு நாலஞ்சு கலர், வெள்ளை, ஆரஞ்சு, ப்ளூ கலரு, இந்த மாதிரி கதம்பம் பூலாம் வச்சு கட்டுவாங்க. அந்த பூக்களை வந்து இறைவனுக்கு சாத்தும் போது நன்மைகள் பல அதிகமாக இருக்கும். இவங்க சாப்பிட வேண்டிய உணவு திராட்சை. எவ்வளோக்கு எவ்வளோ திராட்சை, ஒன்றுமே இல்லைங்க. நீங்கள் ஒரு கருப்பு திராட்சை எடுத்துக்கோங்க, ட்ரை திராட்சை. நைட்டு ஒரு கிளாஸ் தண்ணியில் போட்டு மூடி வைங்க. காலையில் எழுந்த உடனே ப்ரஷ் பண்ணிவிட்டு அந்த தண்ணியை குடித்து அதை சாப்பிடுங்க. ஹீமோக்ளோபினாக இருக்கட்டும், ரத்த குறைபாடாக இருக்கட்டும், உடம்புல வந்து எனர்ஜி கம்மியாக, இது வந்து இவங்கன்னு இல்லை, இந்த இந்த திராட்சையோட சிறப்பே இதுதான். பதினோரு நாள் குடிச்சிட்டு நீங்கள் போய் ஹீமோக்ளோபின் செக் பண்ணுங்கள், ரைஸ் ஆகிருக்கும். ஏன்னா இந்த சதய நட்சத்திரத்தோட பொருள் வந்து ஒரு விஷயத்தை அதிகமாக்கி கொடுக்கக்கூடிய தன்மை கொண்டது. ஸோ தானம் கொடுக்க வேண்டிய பொருள் நெல்லிக்காய். எவ்வளோ எவ்வளோ நெல்லிக்காயை தானம் கொடுங்க. ஊறுகாய் ஊறுகாய் வீட்டில் செய்யுங்க, ரிலேஷனுக்கெலாம் கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்து விடுங்க, வெளியில் கொடுங்க. எங்கே அன்னதானம் நடக்குது, ஒரு பாட்டில் நெல்லிக்காய் ஊறுகாய் எடுத்து கொடுங்க. ஒரு பொருளே ஒரு நூறு பேர் சாப்பிடும்போது இன்னும் சிறப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். நெல்லிக்காவை தானம் கொடுக்க கொடுக்க உங்களோட வாழ்க்கையில எடுத்து வைக்கக்கூடிய பாதையில இருக்கக்கூடிய தடைகளை அதை நீக்கி கொடுக்கும். ஸோ இவங்களுக்கு ஆகாத நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே நட்சத்திரம் தான், அஸ்த நட்சத்திரம். அஸ்த நட்சத்திரம் இவங்களோட வாழ்க்கையில வீட்டில் யாராவது இருக்காங்க இல்லை ஃப்ரெண்ட்ஸில் யாராவது இருக்காங்கன்னா மறக்க முடியாத ஒரு நிகழ்வு ஏற்படுத்தியிருப்பாங்க. ஸோ அஸ்த நட்சத்திரத்தை முக்கிய தினங்களுக்கு த தவிர்க்கிறது சிறப்பாக இருக்கும். இப்போ அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் செல்ல வேண்டிய கோவில்களை பற்றி பார்க்கலாம். திருப்புகலூர் அக்னீஸ்வரர் போய் வழிபாடு செய்யறது நன்மை தரும். மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலை உங்க நட்சத்திரம் அன்னைக்கு போய் வழிபாடு செய்யறது சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். மேல்மலையனூர் அமிர்தகடேஸ்வரர், அதாவது மேல்மலையனூர் ஆதிபராசக்தி, அங்க இருக்கக்கூடிய சிவன் வந்து அமிர்தகடேஸ்வரர், அவரை வழிபாடு பண்றது எப்பேற்பட்ட விபத்து கண்டத்தையும் மாத்தி கொடுக்கும். குளித்தலை கடம்பேஸ்வரர், இவரை வழிபாடு செய்யறதும் சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.